டேய் துருவா, என்ன எதுக்குடா இப்ப அவசரமா வரல சொன்னது? அட இருடா மச்சான் சொல்றேன். டேய் என்ன கடுப்பேத்ததாடா, சொல்றேன் சொல்றேன்னு உன் அவரா இப்படியே தான்டா சொல்ற.
அட இருடா மச்சான்.
டேய் துருவா, இப்ப நீ சொல்லல நான் வர மாட்டேன்டா. அட இருடா மச்சான் சொல்றேன். டேய் மச்சான், இன்னைக்கு நம்ம எங்க பக்கத்து வீட்ல இருக்க ராதிகா ஊருக்கு போறோட. அட நாத்தம் புடிச்சவனே, என்ன எதுக்குடா வர சொன்ன? அட இருடா மச்சான் சொல்றேன். இல்ல மச்சான், ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அடி வாங்க ஆள் வேணும்ல. எங்க அம்மா படிச்சு படிச்சு சொன்னாங்கடா உன் கூட சேராதன்னு.
அட என்ன மச்சான், இப்படியா பழகிருக்கோம்?
யார வேணாலும் நம்பலாம்டா, ஆனா உன்னை மட்டும் நம்ப கூடாதுடா. அட போடா, நீ என் நண்பன்டா. நீ சின்ன வயசுல வீட்டுக்குள்ள பாத்ரூம் போயிட்ட, நான் தானடா எடுத்து போட்டேன். அதெல்லாம் மறந்துட்டு இப்படி பேசுறியேடா.
சரி விடு மச்சான் அதெல்லாம்.
டேய் துருவா, வாடா போயிரலாம். கியூபா புயல் வேற வர மாதிரி இருக்குடா.
அட இருடா மச்சான் போலாம்.
புயல் இங்க வராது மச்சான், கேட்டு போட்டிருக்காங்க.
அட கிறுக்கு பயலே.
என்னது கேட்டு போட்டிருக்காங்க? புயல் வராதா?
ஆமா மச்சான், இதோ ட்ரெயின் கூட போது பாருடா.
டேய் கிறுக்கு பயலே, புயல் கேட்டெல்லாம் உடைச்சிரும்டா. டேய் இதெல்லாம் மின்சார கேட்டுடா, பயப்படாத. அட நாதாரி பயலே.
என்ன மச்சான் திட்டுறதாயா? புள்ளையா பழகிட்டு இப்படிலாம் பேசாதட.
சாரி மச்சான், என்ன மன்னிச்சிடுறா.
அட விடு மச்சான். ஆமா, எதுக்கு இப்போ சாரி கேட்ட நீ?
நானும் ராதிகாவை பார்க்கத்தான் மச்சான் வந்தேன், சாரிடா.
என்னடா சொல்ற? உனக்கு எப்படி தெரியும்?
நேத்து நைட் எனக்கும் மெசேஜ் பண்ணாடா.
அட பிக்காளி பயலே.